ஒரு பிரம்மாண்டமான அழகான ஒட்டகம் இருந்தது. அதற்கு தன்னுடைய கால்களையும் தன்னுடைய அழகையும் தன்னுடைய திறமைகளையும் குறித்து மிகவும் பெருமை கொள்ளும். ஒரு நரி ஒரு நாள் அதனிடத்தில் வந்து கேட்டது, ஒட்டகம் அண்ணன், ஏன் உனக்கு முதுகில் இவ்வளவு பெரிய கூம்புகள்? அது சொன்னது, பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்காது, என்னால் ஒரே நேரத்தில் இருநூறு லிட்டர் தண்ணீரை குடித்து சேமித்து வைத்துக் கொள்ள முடியும், பல நாட்கள் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியும். சரி அண்ணன், கால்கள் ஏன் அண்ணன் இவ்வளவு நீளமாக இருக்கிறது? தரையில் இருக்கிற வெப்பம் என் சரீரத்தில் படாதபடி நான் உயரத்தில் இருக்கிறேன், என் கால்கள் கீழே இருக்கும், நீளமாக இருக்கிறதுனால நான் பெரிய பெரிய அடிகள் அடித்து வைத்து வேகமாகவும் நான் செல்ல முடியும். சரி என்ன, கண்களில் ஏன் இவ்வளவு கண் இமைகள் உனக்கு பெரிதாக இருக்கிறது? மணல் கண்ணுக்குள்ளே வராதபடி பாலைவன புயல் வீசினாலும் மணல் புயல் வீசினாலும் எதுவும் என்னை அணுகாது. ஒரு நரி கேட்டது, இவ்வளவு திறமை தாளந்துகளை வைத்துக்கொண்டு ஏன் நீ ஜூவில் உட்கார்ந்திருக்கிற? இப்படித்தான் நாம் அநேகர் நம்முடைய திறமைகள் தாளந்துகளை சரியான இடத்துல பயன்படுத்த வேண்டும், சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். சோதித்து பாருங்கள், நீங்கள் இருக்க வேண்டிய இடம் பாலைவனம் என்றால் அங்கே இருங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார்.